தண்ணி குடிக்கிறதுக்கு அருமையாக இருக்குங்க. இன்றைக்கி நம்ம சுரண்டை தாண்டினோடனே ஒரு சேர்ந்த மரம் வரும். சேர்ந்த மரத்துலேருந்து ஒரு 8 கிலோமீட்டர் ஈச்சந்தா பக்கத்தில் வந்துட்டோம். ஊர் பேரை எக்ஸாக்டாக சொல்லுதேன். ஒரு சென்ட்டுக்கு 10,000 ரூபாய்க்கு இடம் கொண்டாந்துருக்கோம். இந்த கிணத்தை பாருங்கள், உள்ளே பாருங்கள், தண்ணி குடிச்சிக்கிட்டே இருக்கணும் போல் இருக்கு. ஆனால் அந்த இடம் வந்து கொடுக்க போகிறது இல்லை. இது பக்கத்து நம்ம இடத்து பக்கத்தில் ஒரு இடம் வந்திருக்கு, அதை தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். பாருங்கள், இது வந்து நம்ம இடமே கிடையாது. சும்மா தான் நம்ம இடத்த பார்க்க போகிறோம். ஏக்கரு 10 லட்ச ரூபாய்க்குள்ள இடம். வாங்க வாங்க போய் இடத்த போய் பார்ப்போம். பக்கத்திலே கோழி பண்ணை எல்லாமே இருக்குது நம்ம இடத்து பக்கத்துலேயே. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இடம் கிடைக்காது. லோ பட்ஜெட் ஏக்கர் 10 லட்ச ரூபாய்க்கு ஒரு தோட்டம் செழிப்பாக உருவாக்கலாங்க. நல்ல அருமையான செழிப்பாக ஒரு தோட்டம் உருவாக்கணுங்கிறவங்களுக்காண்டி ஒரு அழகான இடம். பாருங்கள், கோழி பண்ணை எல்லாமே சூப்பராக உருவாக்கி வச்சுருக்காங்க. தென்னை மரத்தெல்லாம் பாருங்கள் எப்படி காய்ச்சிருக்கு. நம்ம நீங்கள் நினைப்பிய ஒரு ஏக்கர் 10 லட்ச ரூபாய் இடம் எடுத்தால் தென்னை மரம்லாம் காய்க்குமா எப்படி நினைப்பிய? பாருங்கள், மரத்தெல்லாம் வந்து பாருங்கள். நல்ல அருமையான லொக்கேஷனில் நல்லா கொத்து கொத்தாக காய்ச்சி கிடக்கு. நம்ம இடத்துக்கு போவோம் வாங்க, நம்ம இடத்துக்கு போய் பார்ப்போம். நம்ம இடம் தார் ரோட்லேருந்து மண் பாதை வசதி. பாருங்கள், நல்ல லொக்கேஷனில் ஜம்முன்னு இருக்கும். ஏறுனே ஏறுனே, பின்னாடி ஏறுனே ஏறுனே, ஜம்முன்னு இடத்த போவோம். இடத்து பக்கத்துலேயே கோழி பண்ணை எல்லாமே இருக்குது. சுற்றி சுற்றி பாருங்கள், தென்னை மரம்லாம் எப்படி காய்ச்சிருக்குன்னு பாருங்கள். ஏக்கர் 10 லட்ச ரூபாய்க்கு நீங்களும் இடம் எடுத்து ஒரு 2-3 போர் அடிங்கங்க. போரை அடித்து தென்னந்தோப்பு சொட்டு நீரை போட்டு போடுங்க. இங்கே பாருங்கள், இங்கோடியும் தோப்பு தான். நம்ம இடத்து பக்கத்தில் ஃபுல்லுமே தோப்பு தான், காய்ப்பு தான், நல்ல காய்ப்பு தான். அங்கோடி பாருங்க படை ஒன்று சும்மா எடுத்து பனை போட்டு விடுங்க. பாருங்கள், பனைமரம் எல்லாமே நல்லா இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இடம் கிட்ட நிற்காது. இங்கோடி பாருங்கள், நெல்நாத்து ஆன இடம் வெறும் 10 லட்ச ரூபா ஏக்கரு அப்படின்னா சொல்லையாங்க வேணும். சீக்கிரம் வாங்க, வண்டி எடுத்துகிட்டு வந்துடுங்க. எங்கோடியும் பாருங்கள், ஒரு இடம் மட்டும் நெல் நடனா தான் கோடி நெல் நாற்று தான் பாயிருக்காங்க. நல்ல லொக்கேஷனு, அருமையான இடம். நம்ம இடத்துக்கு வந்துட்டோங்க. என்ன இருக்கு பாருங்கள், வேப்ப மரம். இதாங்க நம்ம இடம். நீங்கள் வந்தீங்கன்னா எடுத்துகிட்டு அப்படியே போயிடலாம். பக்கத்து ஒரு ஏக்கர் இடம் என்ன ரேட்டு சொல்லுதாங்க? 10 லட்ச ரூபா சொல்லுதாங்க. 5 ஏக்கர் மொத்த பட்ஜெட்டு 5 ஏக்கர் 70 சென்ட் தான். 57 லட்ச ரூபா தான் வருது. இடம் நல்லா சமுக்கமாக இருக்குங்க, கட்டமாக இருக்குது. நீங்கள் ஒரு கோழி பண்ணை போட போறீங்களா, மாட்டு பண்ணை போட போறீங்களா, எந்த பண்ணனாலும் போடலாம். நம்ம இடம் வந்து தார் ரோட்லேருந்து ஒரு 100-150 மீட்டர் தான். நம்ம இடத்தையும் தாண்டி போல தோப்பு இருக்குது. அதனால் பாதை வசதிக்கு நீங்கள் பிரச்சனையே இல்லை. நெல் எப்படி இருக்குது பாருங்கள், பச்சை பசேன்னு இருக்குங்க. நம்ம இடம் வந்து சேந்தமரத்துலேருந்து ஒரு 8-9 கிலோமீட்ரு. நம்ம சங்கரங்கோயிலேருந்தும் பக்கம்தான். வந்து இடத்த வந்து பாருங்கள், பிடிச்சிருந்தா எடுங்கங்க. கால் பண்ணிவிட்டு வாங்க, இடத்த வந்து பாருங்கள். 2-3 இடம் காட்டுதோம், எது பிடிக்காத முடிச்சிரும்.